ஓஹோ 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 டா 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 டா. எவ்வளவு அற்புதமா ஒரு அந்த ஒரு இசை, அந்த பாட்டுக்கு இசை கோர்ப்பு பாருங்க, சேர்ப்பு. முக்கியமா இந்த பாட்டுக்கு தனியா மகிழ்ச்சியான ஒரு சிறப்பு என்னன்னா, செஞ்சிக்கோட்டையில், தமிழ்நாட்டுல செஞ்சிக்கோட்டைக்கு தனி இடம், வரலாற்றுல மிக சிறப்பு மிக்க இடம். எனக்கு ஒரு பர்சனலா ஒரு சந்தோஷம், வழக்கம் போல சொல்ற விஷயம் தான். நான் கிராமத்துல இருந்தேன்னு சொன்ன ஏற்கனவே குரங்கு குரங்குப்படல் படத்துல சைக்கிள் ஓட்டுற விஷயத்துல ஸ்கூல் டேஸ்க்கு அங்கிருந்து நான் சைக்கிள்லயே அந்த ஊருக்கு போயிருக்கேன். ரொம்ப ஏதாவது ஒரு லாங் லீவ்னா சில பேர் கூடி பேசும்போது அங்கிருந்து சேர்த்துட்டு அங்கிருந்து வளர்த்தி அங்கிருந்து செஞ்சு சைக்கிள் பயணம் உங்களுக்கு ஈஸி தானே. அப்படி போயிட்டு அந்த படிக்கட்டு அப்பெல்லாம் எனக்கு அது பெருசு, இப்போ கொஞ்சம் ஈஸி சொல்லலாம். அம்மாடி அம்மா உயர்தரமா அப்படி செஞ்சிக்கோட்டையை பார்த்து வியந்தவன். அந்த இடத்துல இந்த பாட்டு படப்பதிவு, நான் அப்ப சென்னைக்கு வந்துட்டேன். அந்த இடத்துல, அதாவது சென்னைக்கும் வேலூருக்கும் போயிட்டு போயிட்டு வந்திருக்கிற டைம் தான் இந்தியன் ஷூட்டிங்கு படம் ரிலீஸ் ஆகுது. அப்ப அந்த இடத்துல தான் படப்பதிவுன்னு சொன்னோடனே ட்ரை பண்ண போய் பார்க்கலாம், ஆனா முடியல. நமக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் பார்த்தாங்க, கொண்டாடினாங்க. இப்படி இந்த சிறப்பு அமைஞ்ச இந்தியன் படம் பிளாஷ்பேக் இன்னைக்கு மே ஒன்பது, மறக்க முடியுமா அந்த நாளை? ஏன் வருஷத்தை நான் குறிப்பிடலைன்னா, ஒவ்வொரு வருஷமும் மே அந்த அந்த டேட் வந்தா இந்தியன் தான். அதுக்கு இத்தனை வருஷம் அத்தனை வருஷம் அந்த கணக்கு கிடையாது, என்னைக்குமே இந்தியன். முக்கியமா இந்தியன் படம் பண்ண ரெக்கார்டுக்கு வந்து அதுக்கு வந்து ஆஹ் அதனுடைய உயரம் யாரையும் தொட முடியாது, யாருமே டச் பண்ண முடியாது. அப்படி ஒரு ரெக்கார்டு அவரே பிரேக் பண்ணாதான் உண்டு. இயக்குனர், கமர்ஷியல் இயக்குனர், எல்லாருக்கும் பிடிச்சவர், பிரம்மாண்டத்தின் மறுபெயர் சொல்லலாம், என்ன வேணா பாராட்டலாம், கலர்ஃபுல் கமர்ஷியல், எல்லாம் வித்தை தெரிஞ்சவர். இந்த விஷயத்தை இப்படி சொன்னா ஜனங்களுக்கு பிடிக்கும், அதுல நம்ம உறுதியா ஜெயிப்போம். முக்கியமா இன்னின்ற எழுத்த ஒரு படத்துக்கு சென்டிமெண்டா அமைஞ்சா ஜெயிக்குன்ற ஒரு சென்டிமெண்ட், முதல்வன், ஜென்டில்மேன், இந்தியன், இப்படி சொல்லிட்டே போலாம். அப்படி அப்படி ஜெயிச்ச படமும் இந்தியன். சூர்யா மூவிஸ் எம் ரத்னம் அவர்கள் வழங்கிய மிகச்சிறந்த படங்களில் இந்தியன் ஒன்று. அந்த படம் பிளாஷ்பேக் தான் இன்னைக்கு. ரொம்ப சந்தோஷம். எழுத்துலக வாத்தியார் சுஜாதா அவர்களின் பங்கு இந்த படத்துக்கு மிக சிறப்பான பங்கு. அவரு அதான் அந்த ஒரு காம்பினேஷன், அவங்க சேர்ந்த ஒரு குரூப். ரோஜா படத்துலயும் அவர் ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல அதை விட முக்கியமா சமூக அவலங்களை அவர் சாட்டடி வசனத்துல சுஜாதா சுருக்குன்னு குத்துவாரு அப்படின்னு சொல்ற மாதிரி சிம்பிளா இருக்கும். ஆனா அது உள்ள போனா எவ்வளவு பெரிய வசனம் அது, என்ன மனுஷன் இப்படி எழுதி ஒரே விஷயம் சுருக்கமா சொல்லிட்டு போயிட்டானே அப்படிதான் ஒரு செல்லமா மரியா மரியாதை கொஞ்சம். ஏன்னா நம்ம பாராட்டும் போது சில விஷயம் அப்படி குறையும் போது அப்படி பாராட்டாங்க, அப்புறம் ஒத்துக்க இல்ல அவர் ஜீனியஸ் ஜீனியஸ் அப்படின்ற மாதிரி அறிவியல் எல்லாமே தெரிஞ்சவர். அது ரோபோ படத்துல உங்களுக்கு எல்லாமே எல்லாமே தெரியும், எந்திரன் படம் அந்த விஷயம் எல்லாம். இப்ப இந்தியன் படத்துக்கு வருவோம். இப்படி முக்கியமா நிழல்கள் ரவி அந்த பழி வாங்குற சீன் வந்து ஒவ்வொரு சீனுமே அந்த டயலாக்குமே கண்ணுல வந்து தண்ணியும் ஒரு பக்கம் கலங்கும், கோவம் உங்களுக்கு பயங்கரமா வரும். இவ்வளவு அக்கிரமம் பண்றாங்களா, இவ்வளவு அநியாயம் பண்றாங்களா. அதெல்லாம் நடந்த பிறகு அவன் மறுபடியும் பணம் கொடுக்குறேன்னு விட்டுருன்னு கேட்பான். அப்பதான் தலைவர் சூப்பரா உலகநாயகன் சேனாபதி கதாபாத்திரம் அந்த ஒரு சம்பவத்தை பண்றது. அந்த சேனல் ஒரு விஷயம் அப்ப பிரபலமா தமிழ்நாட்டுல ஒரு சேனல் டெவலப் ஆயிட்டு இருக்கு, லைப்ரரியில விஷயம் எல்லாம் அழகா தெரிஞ்சிருக்கும். அதை எப்படி சூட்சமா டைரக்டர் பயன்படுத்தினாரு, அதுக்கும் தனி பாராட்டுகள். எல்லாரும் சொல்லிட்டாங்க. இப்ப நான் ரசிகனா எனக்கு சொல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நான் கடிதங்கள் எழுதி அது அதான் நம்மளாம் அப்பெல்லாம் வார மா வாரதழ் மாதழ் சொல்ற சினிமா எக்ஸ்பிரஸ் முக்கியமா அதுக்கெல்லாம் நிறைய எழுதியிருக்கோம். இப்ப இதுல சொல்றது ரொம்ப சந்தோஷப்படுறேன். அந்த சீன் அவர் எடுத்து போன விதமே ஹைடெக், அந்த ஒரு லெவல் வேற லெவல் தான். அது பிரபலமான சேனல், அதுக்கு ஒரு பேர், அதுக்குன்னு ஒரு பிராண்ட் வச்சிருப்பாரு. அந்த சேனல்ல இந்த விஷயம் லைவ் ரிலே பண்ணிட்டாங்க, ஒன்றும் பண்ண முடியல, மக்கள் எல்லாம் பாத்துட்டாங்கன்னு அதான் அந்த ஒரு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு விஷயம், ஒன்றும் பண்ண முடியாது. அங்கதான் அந்த கதை கதை நாயகன் கதாபாத்திரம் அந்த ஒரு புத்திசாலித்தனம் மூலம் எவ்வளவு சிறப்பா அதை யோசிச்சு பண்ணிருப்பாரு. அதுக்கு எந்த மிஸ்டேக்கும் சொல்ல முடியாது. அவர் ஓட்டி வர வேன்ல இருந்து சரி, அவர் தப்பிக்கிற சீன்ல இருந்து எல்லாமே கரெக்டா கண்டினியூ ஒர்க் அவுட் ஆகும். இந்த ஷூட்டிங் நடந்தப்போ ஒரு சம்பவத்தை வசந்தபாலன் அவர்கள் ஒரு முக்கியமான வலைத்தள பேட்டில ஃபேமஸ், அதை பாருங்க. அவ்வளோ அற்புதமா கண்ணில் தண்ணி வந்து சொல்லுவாரு, சிரிச்சுட்டு சொல்லுவாரு, சந்தோஷமா சொல்லுவாரு. ஏன்னா சங்கர் சார் படத்துல அவர் ஒர்க் பண்ணதெல்லாம் பாலா பாலான்னு அவர் ரொம்ப செல்லமா ஒரு உரிமையா அவர் அசிஸ்டன்ட் அந்த கூடும்போது இந்த படத்துக்கு அவர் ஒர்க் பண்ணும்போது ஒரு சீன்ல வந்து அந்த அப்பா பையன் அந்த சீன்ல வந்து தப்பிக்கிற சீனுக்கு ஒரு விஷயம் நடந்திருக்கு. இவர் சொல்லியிருக்காரு, அப்படியே அப்படியே தப்பிச்சலாம் மாதிரி, எப்படி தப்பிப்ப செஞ்சு காட்டு, எல்லாரும் விட்டுட்டு போயிட்டாங்க, நான் மட்டும் தான் மாட்டிக்கிட்டேன். ஒரு சிங்கம் கிட்ட ஒரு விஷயம் ஒருத்த ஒருத்த விஷயம் மாட்டினா எப்படி இருக்கும், அது சிங்கம் நான் ஒண்ணுமே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு கம்பேர் பண்ணி அற்புதமா அந்த இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு. இந்த மாதிரி ஒரு நிறைய பேருக்கு அது ஒரு மறக்க முடியாத சம்பவங்கள் இந்தியன் படத்துல அந்த ஒரு விஷயம். அப்புறம் படத்துக்கு வருவோம். சேனாபதி கதாபாத்திரம், சுதந்திர போராட்டத்துல அவர் போராடின விதம், அதெல்லாம் படத்துல வரும். முக்கியமா ஒரே ஒரு மாவீரன் தான், அதுலலாம் யாருக்கு அடுத்தவங்களாம் அந்த இடம் கிடையாது. இந்த கிரேட் மரியாதைக்குரிய சொல்லும் போதே ரொம்ப சந்தோஷமா கர்வமா கம்பீரமா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் அவருடைய டீம்ல ஒர்க் பண்ண மாதிரி அந்த சிஜி பண்ண விஷயம் எல்லாம் மிஸ்டேக்கே சொல்ல முடியல. எல்லாரும் பிரமிச்சாங்க முதல் வாட்டி பார்த்தவங்களாம், எப்படி அது எப்படி அது, அதுதான் சினிமா, அதுதான் அந்த விஷயம் தெரிஞ்சவங்க பண்ற விஷயம். கமர்ஷியல்ல இப்படி சிஜி விஷயத்த கரெக்டா நம்ம மேட்ச் பண்ணோம்னா கண்டிப்பா சக்சஸ் ஆகும், எந்த மிஸ்டேக்கும் வராது. அந்த போர்க்கால காட்சிகள்லாம் அவ்வளவு பிரமாதமா இருக்கும். அங்கேயே கதையை நாயகி அறிமுகம், அவங்களுக்கு பண்ற கொடுமை, இவர் அதை வந்து சொல்லிட்டு அந்த இவரோட சந்திக்கிற சீன் நல்லா இருக்கும். எனக்கு யாரு நீ யாரு எப்படின்னு தெரியாது, ஆனா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், இந்த உயிர் கொடுக்க தற்கொலை பண்ணிக்காதன்னா அப்படியே ஒரு மாதிரியா இருக்கும். அந்த சீன்லாம் நினைச்சு பார்க்கும்போது படத்துல பார்க்கும்போது ஒரு மாதிரியா இருந்தது. அப்புறம் வந்து இவர் ட்ரெஸ் இல்லைன்னு சொன்னா இவர் ட்ரெஸ்ஸை கொடுத்து அவங்க மேல வருது சுகன்யா அவங்க கதாபாத்திரம் அதுல என்ட்ரி ஆனோடனே இவங்களுக்குள்ள ஒரு விஷயம் கல்யாணம் நடக்கும். அப்புறம் தான் அரெஸ்ட் பண்ற மேட்டர் அதெல்லாம் அந்த போர் அடுத்த சீன்லாம் வந்து ஜெயில போட்டுருவாங்க. விடுதலையாட்டு வரும்போது அந்த பாட்டு நான் சொன்னேன், கப்பல் ஏறி போயாச்சு, வாலி அவர்கள் அற்புதமா எழுதியிருப்பாரு. படப்பதிவு the great Jeeva அவர்கள் தனக்குன்னு ஒரு இடம் சினிமாவில இருந்து பிடிச்சாரு. அவர் இப்ப இல்ல புகழஞ்சலி அவர் செலுத்திடலாம். அவர் பண்ண அந்த ஒரு விஷயம், அந்த கலர் டோன் கொடுத்தது வந்து அப்படி நம்ம இப்போ பார்த்தாலும் எப்ப பார்த்தாலும் நமக்கு அந்த ஒரு டச்சிங் இருக்குன்னு சொல்லுவோம், ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லுவோம். அந்த பாட்டு வந்து எல்லாருக்கும் பிடிச்ச பாட்டு. ஏபி சென்டர் பிரிக்கிறாங்க இல்லையா, எனக்கு அதுல உடன்பாடு கிடையாது, எல்லாருமே ரசிகர்கள் தான். இவங்க எல்லாம் இந்த மாதிரி பிடிச்சி அந்த ஒரு அந்த மியூசிக், அந்த ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் எல்லா புகழ் இறைவனுக்கு அற்புதமா சொல்ற இந்த நேரத்துல அதையும் சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறோம். அவருடைய பங்கு இதுல வந்து மிக மிக முக்கியமான பங்கு. தன்னுடைய இசையமைத்த படங்களிலே இந்த படத்துக்கு தனியிட அந்த ஸ்தானம் அது கொண்டு பேக்ரவுண்ட் மியூசிக் அவ்வளவு அற்புதமா கொடுத்திருப்பாரு. சேசிங் பண்ற சீன், சேனாபதியை காவல்துறை அதிகாரிகள், C B S special post police officer, அந்த ஒரு தேடிட்டு வரும்போது ஒரு அந்த ஒரு பேக்ரவுண்ட் பிஜிஎம் வந்து அதுக்குன்னு தனி ஸ்பெஷல், அதுக்கு ஒரு பாராட்டு. இப்படி எல்லாம் சேர்ந்து அமைஞ்சு படம். இப்ப நடுவுல வந்து அந்த ஒரு ஃப்ரீடம் அதெல்லாம் முடிஞ்ச உடனே இவங்க டபுள் ஆக்ஷன் கதை அடுத்து கமர்ஷியல் மார்க் வரணும் இல்லையா, கதைக்கு வரணும் இல்லையா. அப்பதான் வந்து ஒரு விஷயம் பேசப்பட்டது. என்னன்னா, இவர் முதல்ல இது வந்து பத்திரிகையில படிச்ச செய்தி தான். எனக்கு விஷயம் சொன்ன உடனே உலகநாயகன் சொன்ன உடனே இது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஐயா கூட ஒரு படம் பண்ணியாச்சு, அந்த படம் நீங்க பாத்தீங்களா அப்படிதான் கேள்வி வந்ததான். அப்புறம் பார்த்தா நாம் பிறந்த மண் அந்த படத்தோட தகவல். அது கிளைமேக்ஸ்ல இதுதான் நடக்கும். அதுல வந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ராணுவ வீரர் அந்த மாதிரி ஒரு விஷயமா வந்து, ஆனா ராணுவ வீரர் கிடையாது, அந்த ஒரு ஒரு மதி மதிப்புக்குரிய ஒரு அந்த ஒரு கதாபாத்திரம் பேரே வேற லெவல், உயர்ந்த லெவல்ல இருக்கும். அது அவருக்கு ஒரு மகன். ஆனா வந்து அதே ஃப்ரீடம் விஷயம்லாம் வரும், ஃபைட்டிங்லாம் வரும். அதுல இவருக்குன்னு ஒரு அந்தஸ்து கொடுத்துருப்பாங்க. ஆனா அந்த அந்தஸ்தை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது, வேலை வெட்டி வேலை கிடைக்கல ஒரு விரக்தியா பண்ணும்போது ஒரு தப்பு பண்ணிட்டு கிளைமேக்ஸ்ல நடக்குதுன்றதான் படத்துல ஒரு சூப்பரா ஒரு டச்சிங் இருக்கும். அப்புறம் இன்னொன்னு சொன்னாங்க, தங்கப்பதக்க படத்துல ஒன்று விஷயம், அதுல ஸ்ரீகாந்த் மகன் வருவார், நடிகர் சௌத்ரி கேரக்டர்ல வந்து ஒரு கல கடமை தவறாத ஒரு விஷயம் கிளைமேக்ஸ்ல பண்றது. இப்படி ரெண்டுமே வந்து இல்ல இது வேறன்னு சொன்ன உடனே அதுக்கப்புறம் படத்தை பார்த்த உடனே அதுதான் டைரக்டரோட திறமை. நூறு சதவீதம், அதுக்கு மேல எத்தனை சதவீதம் சொன்னாலும் அது வந்து மிகையாகாது. அந்த அளவுக்கு பாட்டு அற்புதமா ஒரு பிரசன்டேஷன். எல்லாருமே அது வழக்கமான சொல்லுவாங்களே, இது என்ன பண்ண வழக்கமான கதை அப்படின்னு இல்லாம என்ன பண்ணியிருக்காரு, எப்படி கொடுத்தாரு படத்தை, அதுதான் director shankar அவர்கள். குமுதம் வாரதழில அவர் தொடர் எழுதினாரு, சங்கர் முதல் சங்கர் வரை. அதுலயும் ஒரு டிஃபரெண்ட் பாருங்க, சான்ற எழுத்து ஆரம்பம் சங்கர் முதல், வடமொழி எழுத்து சங்கர் வரை. பேரு சினிமாவுக்கு வந்து பேரை மாத்திக்கிட்டு சங்கர் முதல் சங்கர் வரை அந்த தொடர்ல அவ்வளோ விஷயம் சொல்லியிருக்காரு அவரு. அது தேடி எடுத்து படிச்சா உங்களுக்கு தெரியும். நான் படிச்சேன், வார வாரம் ரசிகனா வாசகனா நான் வாங்கி வாங்கி படிச்சேன். அதெல்லாம் மறக்க முடியாது என்னால. அதுல சில விஷயங்கள் நினைவுக்கு வந்தது. அப்படி போன இந்த படத்துல இந்தியன் இந்த இதுல இவங்க அந்த ஃப்ரீடம் விஷயம் பண்ணி இவர் வந்தது. மகன் கதாபாத்திரம் கதைக்குள்ள வந்த உடனே ஒரு கலாட்டா நடக்கும் பாருங்க. அதை இன்னைக்கு நினைக்கும் போதே அவ்வளவு சிரிப்பு. The great தானை தலைவன் அண்ணன் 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 கவுண்டமணி அவர்கள் கரெக்டா இந்த கேரக்டருக்கு ரொம்ப நாள் ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் தமிழ் சினிமாவில் இவர் ரெண்டு ஒன்று சேர்ந்த படத்துல கரெக்டான ஒரு ஒற்றுமை, ஒரு காம்பினேஷன், இவர் கேரக்டர் கரெக்டா ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லி தான் செலக்ட் பண்ணி போட்டிருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் அடிக்கிற லூட்டிலாம் தியேட்டர்ல காமெடி தான். அது ஏன் காரணம்னா, அது அந்த ஒரு கண்டென்ட் அழகா அப்பயே சொல்லிடுவார் டைரக்டர். ஒரு வேலை வாங்குறதுக்கே இவன் லஞ்சம் கொடுத்து தான் அந்த வேலை வாங்கணும், வேற வழி இல்லைன்ற மாதிரி சாட்டை அடிதான் அது. அவங்க உண்மையை நினைச்சா வேதனையா இருக்கும், வெட்கக்கேடா இருக்கும். அப்பவே நம்ம அவ்வளவு வேதனைப்பட்ட இப்படி ஒரு விஷயம் நடக்குதான்னு. ஒரு ஒரு இந்த ஒரு முக்கியமான ஒரு அரசு பதவி வாங்குறதுக்கு இவ்வளவு வேலை செய்யணுமா, அது ஒரு உயர்ந்த காவல்துறை அதிகாரி வீட்டுல. அதை நம்ம அப்படி கேள்விப்படும் போதே பார்க்கும்போதே ரொம்ப வருத்தமா இருந்தது. ஆனா சினிமான்றதால கொஞ்சம் அப்படியே லைட்டா அப்படி போயின்னா, அப்போ அந்த அந்த அதிகாரியுடைய மகள் அவள் சேட்டை பண்றது, அவருக்கு இவர் செய்யறது, பாவாடை நாடகம், இந்த மாதிரிலாம் ஒரு டைலாக்லாம் சொல்லணுமா வசனம், எழுத்துலக வாத்தியார் கலக்கியிருப்பாரு. அப்ப நடக்கிற இவங்களுக்குள்ள கலாட்டக்கள், இந்த கிளாமரா ஒரு ஜோக் சொல்ல, ஒரு ஏ ஜோக் சொல்ல, யார் இது மாதிரி இவ்வளவு உரிமையா கேட்பாங்க. அது அப்பயே பண்ணிட்டாரு பாருங்க, நைன்டீன் நைன்டி சிக்ஸ்லேயே பண்ணிட்டாரு பாருங்க. அதாவது அப்பதான் வந்துட்டு இருக்கு வெளியே, இப்பெல்லாம் இன்னும் அட்வான்ஸ் பேசிட்டு இருக்காங்க. அப்பயே அவர் சொன்ன உடனே இவர் அழகா சொல்லும் போது, சந்துரு அந்த ஜோக் சொல்ல போறியா அப்படின்னு இவர் கேட்ட உடனே அப்படி ஒரு அவருடைய ஆக்ஷன்ல அவர் பண்றது ரியாக்ஷன், இவருக்கு சொல்றது அப்புறம் சொல்றது, அது கட் பண்ணிட்டு போறது, இதெல்லாமே கிளாப்ஸ் தான்.
அந்த கேரக்டருக்கு வந்து குரல் கொடுத்தது வந்து பானுப்பிரியா. அந்த குரல் கேட்கும் போதே நமக்கு தெரிஞ்சிடும், அவ்வளவு செல்லமா ஒரு கெஞ்சுற மாதிரி இருக்கும். அதுக்கு தனி பாராட்டு. அதுக்கு அம்மா கேரக்டர் வந்து அவங்க பேசுறது, அவங்க கொடுக்குற வேலை எல்லாம் வித்தி ரொம்ப வெறுப்பா செய்யறது, வேற வழியில வேலை வாங்கணும் செஞ்சுதான் ஆகணும், நம்ம கிட்ட பண வசதி இல்லை அப்படின்னு ஒரு ஃபீலிங் வரும். இப்படி போகும் கதையில. சொப்னா அந்த பேரை சொல்லும் போது சொப்பு சொப்புன்னு சொல்லிட்டு ஒரு சில காமெடி, அவங்க பண்ற அட்டூழியம் அழிச்சாட்டியம் சொல்றோம் இல்லையா, செல்லமா அவங்க பண்ற அவங்களாம் சந்துரு மேல ஒரு சின்ன ஒரு அஃபெக்ஷன் மாதிரி ஒரு இணக்க இன்ஃபெக்ஷியஸ் சொல்ற மாதிரி அப்படி பண்ற கலாட்டா. முக்கியமா இந்த பாட்டு வரணும்னு சொல்லிட்டு அந்த பாட்டு வந்து அவ்வளவு இட்டு எல்லா சொர்ணலதா அவங்க அழகா பாடியிருப்பாங்க. தலைவர் வந்து உலகநாயகன் வந்து பாடாம ஆடின பாடுல இது ஒண்ணு. எத்தனை பாட்டு இருந்தது அதுக்கு ஒரு லிஸ்ட் தனியா இருக்கு, அது தனியா நம்ம பேசுவோம். வழக்கம் போல சொல்ற டைலாக் தான், ஆனா கண்டிப்பா இதெல்லாம் நம்ம பேசுவோம். லிஸ்ட் எடுத்து வச்சுக்கோங்க என்னெல்லாம் சொல்லியிருக்கேன்னு. இந்த படத்து இந்த இவருடைய நடிச்ச படத்துல ஒரு கதையை நாயகன் உதடு அசைக்காமல் ஒரு ஒரு கதாநாயகி மாதிரி ஒரு ரெண்டாவது கதாநாயகி யாரோ ஒருத்தர் அவங்க கூட ஒரு நடனம் ஆடும் பொழுது, அதுவும் ஹிட் சாங்ல அவங்க பாட்டு பாடாம ஆடுறதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம். அப்படி இவருக்கு அமைஞ்ச பாட்டு அமைந்த பாட்டு அதுக்கு கரெக்டா ஒர்க் அவுட் ஆன பாட்டு, சூப்பர் ஹிட்டான பாட்டு, அது தனி லிஸ்ட் இருக்கு. அப்படி இந்த படத்துல டான்ஸ் அவ்வளவு சூப்பரா இருக்கும். அக்கடான்னு நாங்க ஓட போட் இந்த பாட்டு ஆரம்பிக்கும் போது ஒரு வாய்ஸ் டிஃப்ரெண்டா வரும். அதுக்கு தனியா நாங்களாம் அப்பெல்லாம் பசங்க எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க ஒரு மாதிரி. அதாவது நைன்டி டூ நைன்டி சிக்ஸ் வரும்போது ஸ்கூல் முடிச்சு காலேஜ் வர ரேஞ்ச் மாதிரியா வேற லெவல்ல கலக்கும் போது இது சவுண்டு பண்ணாலே கிண்டல் பண்ணி சூப்பரா இருக்குடா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதுல வித்தியாசமா ட்ரை பண்ணி பண்ணிருக்கேன். நான் கொஞ்சம் லைட்டா பண்ணிருக்கேன் அப்படின்ற மாதிரி ஆரம்பிச்சு இப்படி ஆரம்பிக்கும். அவ்வளவு பிரமாதமா இருக்கும். அது இந்த பாட்டுக்கு போட்டா இந்த இந்த ஒரு சவுண்ட் வந்தோடனே நமக்கு ஒரு உற்சாகம் வந்துடும். அதுதான் அந்த டிஃப்ரெண்ட் கொடுக்குற பிரசன்டேஷன். இந்த டூ கே இந்த ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் விஷயத்தை அவர் நைன்டி சிக்ஸ்ல ஒரு அவசரத்துல பண்ணது. அந்த டான்ஸ் பாட்டுக்கு ட்ரெஸ்ஸிங் சூப்பரா இருக்கும். வர்ற ஃபேண்டசி அந்த அழகு அழகு போட்டுன்னு சொல்லுவாங்க, ஃபேண்ட ஃபேன்சி சொல்லுவாங்க. அப்படி நடக்கிற பாட்டு அதுவும் சூப்பர் ஹிட். வாலி அவர்கள் வாலி அவர்கள் இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா, ஒரு தமிழ் பாடல்ல ஆங்கில வரிகள் அதிகமா கலந்து எழுதி ஹிட்டானதுல அவருக்குன்னு தனி இடம் உண்டு. அப்படிதான் இந்த படத்துல கவனிச்சு பாருங்க, லைன்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு தமிழ் இங்கிலீஷ் மாறி மாறி வரும், ஒர்க் அவுட் ஆகும், அதுவும் ஹிட் ஆகும். அப்படி அமைஞ்ச பாட்டு அது. கப்பலேறி போயாச்சு ஒண்ணு, அக்கடான்னு நாங்க உட அந்த ஒரு அந்த ப- தடா தடா தடான்ற வார்த்தை எப்படி அழகா உள்ள விட்டார் பாருங்க. அப்ப தடான்ற விஷயம் ரொம்ப ஃபேமஸ், ஒரு சட்ட நடவடிக்கை எடுக்கிற மாதிரி ஒரு விஷயம், தடா சட்டம் சொல்ற மாதிரி, அதுக்கு அழகா ஒர்க் அவுட் ஆகும். அப்புறம் முடிஞ்ச உடனே இங்க ஐஸ்வர்யா கேரக்டர், அவங்க வந்து செல்ல பிராணி, ப்ளூ கிராஸ் சொல்றேன் இல்லையா, பிராணிகள் வந்து அவங்க ஹிம்சை பண்ணா உடனே ஆக்ஷன் எடுத்து இது பண்றாங்க. ஒரு ஃபைட் வரணும், கரெக்டா சுச்சுவேஷன் உட்காருனா அப்ப நிஜமா நடந்த விஷயத்த கதையில அழகா சொல்லியிருப்பார் அக்கறையோட. ஒரு விலங்கு, அதான் மாடு, காளை மாடு சொல்றேன்ல, ஒரு மாடு அந்த வண்டியில அதிகபட்ச லோடு ஏற்றி போயிட்டு பொன்னம்பலம் அவர்கள் ஸ்டண்ட்ல தனக்குன்னு தனியா ஒரு ஸ்டைல் பண்ணி இந்த ரோலிங்ல ஒரு பெஸ்ட் ஒரு அதுக்குன்னு தனியா ஒரு அதுக்கு தான் அவர் வந்து பாராட்டப்பட்டு கரெக்டா கவனிக்கப்பட்டு அஹ் அந்த படத்துல கரெக்டா கனல் கண்ண மாஸ்டர்லாம் கரெக்டா சூப்பரா ஒரு சான்ஸ் கொடுக்க மாதிரி வரும்ல. அப்படி இவரு அழகா அழகா பண்ணிருப்பாரு. இந்த ஃபைட் அவர் உடம்புக்கு அதுவும் இந்த தே- அப்படி கம்பீரமா நிற்கும் போது இவங்க போய் அவரை மிரட்டுறது, அப்புறம் ஜெயில போயிட்டு தான் அவர் ரிவெஞ்ச் பண்றதுக்காக இவருக்கு வளர்க்குற செல்ல பிராணிகள் இவங்களை காட்டும் போது அவங்களுக்கு அதுக்கு தனி மியூசிக் டோனு, அதுவும் சூப்பரா இருக்கும்.
அங்க வந்து அவன் அமங்கலம் பண்றது, இது அந்த ஹீரோ தான் வந்து காப்பாத்தி ஆகணும்னு சொல்லிட்டு எல்லாம் காப்பாத்திட்டு ஒரு முத்தமழை பொழிஞ்சு அது ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டு சூப்பர் டூப்பர் ஹிட். இப்படி அவங்களுக்குள்ள ஒரு ட்ராக் அப்படி போகும். இது நடுவுல பிளாஷ்பேக் வரும்போது என்ன காரணம் என்ன காரணம் ஏன்டா இப்படி இருக்கிற காரணம் பார்த்தா கிராமத்துல அழகா காமிக்கும் போது இந்த ஃப்ரீடம் ஃப்ரீடம் ஃபைட் காமிச்சாச்சு. அடுத்த கட்டம் என்ன காமிக்கணும், சேனாபதி வாழ்க்கையில என்ன நடக்குது, அமிர்தவல்லி அவங்க ரெண்டு அந்த க- சுகன்யா கதாபாத்திரம் பேரு சேனாபதி அமிர்தவல்லி கதை என்ன ஆச்சுன்னு அழகா உள்ள போகும்போது அழகா சொல்லுவான். அந்த சோகத்தை வந்து எப்படி சொல்லும் போது நமக்கெல்லாம் அவ்வளவு கோவம் வரும். ரூபா ஒரு ரூபா நோட்டை ம- மடிச்சு கப்பல் விட்டவங்க ஒரு ரூபா நோட்டு கொடுக்காதால தன் வாழ்க்கையே சதறி, லஞ்சம் கொடுக்காதால அடம் பிடிச்சி ஏன் லஞ்சம் கொடுக்கணும், ஏன் அரசாங்கம் நமக்கு செய்யக்கூடாது, அரசாங்க ஊழியர் ஏன் செய்ய மாட்டாங்க அப்படிதான் அந்த கண்டென்ட் வந்து அந்த சோகமா கஸ்தூரி சிறப்பான தோற்றம் நடிச்சிருப்பாங்க. ஆஹ் பொண்ணு கேரக்டர்ல அவங்க மரணம் ரொம்ப ரொம்ப அது நமக்கு நெஞ்ச புரிய வைக்கிற காட்சி. அதெல்லாமே இப்படிலாம் அக்கிரமம் நடக்கும், இப்படிலாம் அக்கிரமம் பண்றாங்களா அப்படிதான் நம்மளாம் வருத்தப்பட்டோம். அதை பார்த்தோன்னே கண்ணு கலங்குச்சு. அது நடந்த உடனே இவரு வந்து அப்பா மேல கொ- பொண்ணையே உன்னா உன்னுடைய க- க- வெ- விரட்டு கௌரவம் ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு கோவமா, அது கோவமா பேசுற வசனம் சாதாரணமா சூப்பரா எழுதியிருப்பாங்க. சொல்லிட்டு இவர் த- சி- த- நகரத்துக்கு வந்துறதும் அப்படி பிரிஞ்ச மாதிரி அழகா காமிச்சிருவாங்க. அழகா பிளாஷ்பேக் இந்த முடிஞ்ச உடனே ஃபர்ஸ்ட் சீனே உங்களுக்கு வந்து என்ன ப- அழகா இருந்தது. அதுவும் அதான் ஸ்கிரீன் பிளே திறமை. ஒரு மர்டர், அதாவது ஒரு அரசு அளவு முக்கியமான ஒரு பணம் கேட்க வந்து ஆட்சி மனோரமா கிண்ண சாதனை, அற்புதமான கேரக்டர். இந்த கதாபாத்திரம் சொன்ன உடனே ரொம்ப சந்தோஷமா நடிச்சாங்களாம். இவன் நீங்க தான் பண்ணணும்னு அதான் அக்செப்ட். நம்ம லோகே ஷூட்டிங் ஸ்பாட்ல கூட அவ்வளவு சந்தோஷப்பட்டாங்கன்னு பத்திரிகை எல்லாம் செய்திகள் கொடுத்திருந்தாங்க. அவங்க வந்து இப்ப தம் ப- கணவன் இறந்ததுக்காக பணம் கேட்கும்போது அவங்க சொல்ற ஒரு தப்பான வார்த்தை, அவங்க கொடுத்த உடனே பணம் கொடுத்த உடனே சாபம் கொடுக்குறியான்னு சொல்லிட்டு கொடுத்த கீச்சு போடுறது, அதுக்காக மண்ணு தூக்கி சாபம் பண்றது, அதெல்லாம் பார்த்துட்டு இவர் வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு விஷயம் இந்த கத்தி பெல்ட் ரிப்பேர் பண்றதுக்காக வந்திருப்பாரு. அதை பார்த்து அப்படியே மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு கரெக்டா அந்த முதல் காலங்க நடக்கும். அவரும் ஒரு சிறந்த நடிகர், இப்ப அவர் இல்ல. அ- அந்த அதுல இருந்து சேசிங் பண்ணும்போது தான் அந்த மர்டர் தொடர்ந்து மர்டர் அடுத்த நிகழ்வு முதல்ல சொல்லிட்டோம். இப்படி வரும்போது தான் அதுக்கு ஸ்பெஷல் ஆபீசர் வருவாங்க. அதுல ஒரு சூப்பரான ஒரு விஷயம் என்னன்னா, நெடுமுடி வேணு அவர்கள், அவர் நடிப்பு எல்லாருக்கே தெரியும். அவருக்கு குரல் கொடுத்தவர் the great Nassar அவர்கள். கமல் நான் உலகநாயகன் படத்துல நாசருக்கு தனி ஒரு இடம் இருக்கு. இந்த படத்துல நடிக்காமே தன் குரலால் அந்த இடத்த ஃபில்அப் பண்ணாரு the great Nassar. ரொம்ப ரொம்ப பிரமாதமா கரெக்டா ஒர்க் அவுட் ஆச்சு. இந்த டப்பிங் வாய்ஸ் ஒர்க் அவுட் ஆயிட்டு அந்த பேசுற உச்சரிப்பு, அந்த தேசுற, அந்த தேடுற விஷயம் எல்லாம் அழகா பேசியிருப்பாங்க. ஒரு கட்டத்துல போய் கிட்ட போய் திருமூலை தான் காட்டுவாங்க இடத்த. அப்ப போன உடனே இவரு எல்லாம் அதான் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டே அப்படி சொல்லும் போது அந்த எழுத்து பார்க்கும்போது அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அந்த எழுத்துக்கு ஒரு விஷயம் முன்ன என்ன ஒண்ணா, ஒரு மர்டர் பண்ணிட்டு அங்க இந்தியன் எழுதி போட்டு போயிடுவார் இவரு. அதை பார்க்கும்போது இந்த மாதிரி எழுதுறவங்க யாரு, எந்த காலகட்டத்துல, அதெல்லாம் ஆராய்ச்சி சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி தானா அந்த நா எழுத்துலாம் சுழிச்சு எழுதுறவங்க இவனும் இந்த காலகட்டம் தான். அப்ப அவருக்கு தேடும் போது எப்படி வர்மக்கலை ஸ்பெஷலா அதுலதான் அவர் ட்ரை பண்ணி கொலை பண்ணியிருப்பாரு. அது அப்போ ஃபேமஸ் ஆச்சு. நிறைய படம் அதுக்கப்புறம் கிண்டல் பண்ற மாதிரிலாம் இது மிரலெல்லாம் அப்படி பண்ணிட்டு நிஜத்துல நிறைய பேர் இதெல்லாம் பண்ணிட்டு எல்லாம் விளையாட்டு வித்தை காட்டினாங்க. அதுக்கெல்லாம் பெருமை. அப்புறம் ஒரு டிராபிக் ரோடு டிராபிக் ஒரு காவல்துறை அதிகாரி லஞ்சம் கேட்கறது, அப்ப இந்தியன் தாத்தா பண்ற விஷயம், அதுக்கு உடனே எல்லாரும் பாராட்டு பேசுறது, உடனே அந்த ஒரு உடனே சங்கர் சார் படத்துல வர்ற இப்ப செகண்ட்லயும் அப்படின்னா ஒரு சாங் சூப்பரா எல்லாரும் நம்ம வாங்க வாங்க கம் பேக் பேக் அப்படின்னு சொல்ற மாதிரி அப்பயே அது வந்து இந்தியன் தாத்தாக்கு தனி ஒரு ரோல் கிடைச்சி வேற லெவல்ல கொண்டு போனது. இதெல்லாமே படத்துக்கு கிடைச்ச இன்னொரு பிளஸ். இந்த இன்வெஸ்டிகேஷன் போகும்போது சந்துருக்கு வந்து போஸ்டிங் கிடைச்சிரும். ஆனா திருந்த மாட்டாரு.
கிரேசி மோகன் மறக்க முடியாது, அவருக்கு ஒரு புகழஞ்சலி. ஒரு சின்ன ரோல் தான் நடிச்சிருப்பாரு, டைலாக் டெல்லி சூப்பரா இருக்கும். அப்படி போ இதுல அவரும் லஞ்சம் வாங்குற மாதிரி ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு விஷயத்துல ஒரு பஸ் ஆக்சிடென்ட் பண்ணி பசங்க குழந்தைங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டு இதை செஞ்சது யாருன்னு தன் மகன் தான் தெரிஞ்ச உடனே வேற வழியே இல்லை, மகனா இருந்தாலும் கொலை தான் பண்ணுவேன்ற மாதிரி ஒரு தண்டனை கொடுத்து அவனா என் வீட்லயே ஒரு கலை வளர்ந்தது நான் விடமாட்டேன் அப்படின்ற மாதிரி இவர் ரிவெஞ்ச் எடுக்கிறது, இவங்க தப்பிக்கிறது, இப்படி போகும். director shankar சார் படத்துல ஒவ்வொரு பாட்டுக்குமே ஒரு கதை மாதிரி தான் வரும். அந்த சிஜி என்ன பண்ணிருக்காங்க, எவ்வளவு பெஸ்டா கொடுத்துருக்காங்க, அதுக்கு தனியா ஒரு ஃபேன் உண்டு. அந்த மாதிரி இந்த மாயா மச்சிந்திரா பாட்டுல the great S P B sir அவ்வளவு அற்புதமா கெஞ்சி சினுங்கி கொஞ்சி அப்படி பாடியிருப்பாரு. கூட சொல்லதான் அவங்களும் இப்ப இல்ல புகழஞ்சலி சொல்லிடுறோம். இவங்க அவ- அவருக்கு அந்த ஒரு வாய்ஸ், அந்த உள்ளுக்குள்ள சினுங்கல், அந்த ஒரு கெஞ்சல் அற்புதமா பாடியிருப்பாங்க. இந்த பாட்டுல ஒருத்தர் சேஸ் பண்ணிட்டு வருவாரு, அதுக்கு தனி விஷயம் ஒண்ணு போகும். இ- முக்கியமா இந்த பாட்டு டான்ஸ் வந்து இந்த லெஜண்ட் அவங்க தான் டான்ஸ் மாஸ்டர் பண்ணி கொடுத்தாங்க. அஹ் சரோஜ் கான் அவங்க பண்ண ஒரு பெஸ்ட் ஸ்டெப்ஸ் இந்த பாட்டுல பார்க்கும்போதே தெரியும். அஹ் முக்கியமா அது ஆங்கில பாடல் இந்த க- ஒரு ஏதோ ஒரு தழுவல் ஒரு கதை ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, அது எந்த அளவு உண்மைன்னு தெரியல. அப்படி இந்த பாட்டும் அங்க இட்டு நமக்கு எல்லாம் ரிலாக்ஸ் ஆனவுடனே அடுத்து சீரியஸா ஒரு விஷயம் காமிச்சோம். அதுதான் அந்த ஸ்கிரீன் பிளேல நடக்கிற வித்தை. கொஞ்சம் ஜனங்க அப்படி கூல் பண்ணிட்டு அடுத்து நம்ம வேகமா விஷயத்துக்கு கதைக்குள்ள வந்துடணும்னு போகும்போது சேசிங் நடக்கும். கடைசியில் அப்பா பையன் பாக்குற மாதிரி சீன் வந்து முக்கியமான கட்டத்துல ஹாஸ்பிட்டல் நடக்கிற விஷயம், வேற வழி இல்லாம கூட்டிட்டு போங்க இந்த கிழவனன் கோவமா சொல்லும்போது அதுக்கு ஒரு கோவமான ஒரு பார்வை ரியாக்ஷன் ஆக்ஷனு, வேற வழி இல்லை. அதுக்கு இவங்க தப்பிக்கிற மாதிரி ஆஹ் தப்பிச்சுட்டு வந்துவாரு. அப்ப வீட்டுல ஒரு டைலாக் சூப்பரா சொல்லுவாரு, நான் சுதந்திர போராட்ட வீரன் எல்லாம் சொல்லிட்டு என் பையனுக்கு மீசை குத்துன்னு சொல்லிட்டு நான் மீசை எடுத்தவன் நான், இந்த ஊர்ல மீசை வைக்காத இருக்கேன். அந்த விஷயத்துக்கு இன்னொரு விஷயம் கவுண்ட் கண்டினியூட்டி இருக்கு. அப்படி சொன்ன உடனே உன்னை விட எனக்கு தான் இழப்பு ஜாஸ்தி. அதாவது இவங்க கேட்பாங்க, ஐஸ்வர்யா மருமகளா வரப்போறவ அவன் மன்னிச்சிடலாமேன்னு கேட்கும்போது அதெல்லாம் முடியாது, தண்டனை தண்டனை தான். ச- என்னுடைய அஹ், ரமணா படம் ஞாபகம் வருது, மன்னிப்பு என் வாழ்க்கையில கிடையாதுன்னு சொல்லிட்டு என்னுடைய இதுல கிடையாது, அப்படி பிடிக்காத வர்ற கண்டிப்பா பனிஷ்மெண்ட் உண்டு தான் சொல்லிட்டு இவர் வந்து மர்டர் பண்ண, அதான் பழைய திரு அடுத்தவங்க பார்த்து திருந்தன்னு சொல்லிட்டு இவர் பண்ற ஆக்ஷன், அப்ப அவங்க ஃபீல் பண்ற சோகம் இதெல்லாம் முடிஞ்சிடும். கிளைமேக்ஸ் ஏர்போர்ட் சீனு நம்ம சினிமாத்தனமா கொஞ்சம் இருந்தாலும் கரெக்டா கொடுத்துருப்பாங்க. நடந்துரும், சம்பவம் நடந்துரும். அந்த ஃபைட்டிங் நல்லா இருக்கும். ஜீப்ல க- ரொம்ப கண் கலங்கி கத்தியில அப்படி குத்- பார்க்காம பார்க்காம அப்படி ஒரு சம்பவம் செய்யறதெல்லாம் வேற மாதிரி தான். அடுத்து அங்கிருந்து தப்பிக்கிற சீனு, இது அப்படியே இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் நெடுமுடி பார்க்கும்போது ரிப்ளை பண்ணு கரெக்டா அங்க நிப்பாட்டு அப்படிலாம் பார்க்கும்போது சொன்ன உடனே கட் ஆகும், வெளிநாட்டுல இருந்து போன் வரும். அப்போ ஒரு விஷயம் கவனிங்க, ஏதாவது என்ன கவனிச்சிருந்தா சந்தோஷம், கவனிக்காதெல்லாம் நான் சொல்றேன். இப்ப போட்டு பாருங்க, இந்த பையனுக்காக மீசை எடுத்த கேரக்டர் அடுத்து ஒரு சீன் கிளைமேக்ஸ் வரும்போது மீசையோட வருவாரு. அதுதான் அந்த டச்சு. அப்படி வந்து ஒரு போன் பேசிட்டு எல்லாருக்கும் போட்டு காட்டு, எங்க தப்பு நடந்தாலும் எங்க லஞ்சம் அந்த மாதிரி ஒரு விஷயம் இருந்தாலும் அங்க இந்த சேனாபதி வருவான் சொல்லிட்டு அவர் வாக் பண்ணும்போது படம் முடிகிற போது அந்த ஸ்டைல், இந்த ஸ்கிரீன்ல நமக்கு ஒரு ஒரு கெத்து, ஒரு மரியாதை. நம்ம பையனை கொலை பண்ணா அந்த கோவம் இருந்தா அதெல்லாம் மறைஞ்சிட்டு சேனாபதி போல அப்படி சல்யூட் பண்ற மாதிரி the great man அப்படின்னு நம்ம வெளியே வந்து நம்ம படம் மனசுக்குள்ள நமக்குள்ள ஸ்டார்ட் ஆகும். முதல் சீன் வந்து மனசுக்குள்ள ஓடும். அதுதான் ஒரு சினிமாவோட சக்சஸ். அது என்னுடைய ரசிகனா கருத்து. எல்லாரும் வெற்றி கொடுத்து வேற லெவல் ஆஸ்கருக்கு பரிந்துரை பண்ண படம், அப்புறம் வாங்கின அவார்டு, இதுக்கெல்லாம் கணக்கே கிடையாது. எக்கச்சக்க விஷயம், எல்லா ரெஸ்பெக்ட் தான், மரியாதை தான். அப்படிப்பட்ட ஒரு படம் தான் இந்தியன். இன்னைக்கு டேட்டு மறக்க முடியாத ஒரு விஷயம், நைன்டீன் நைன்டி சிக்ஸ் மே ஒன்பது, இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
ஆஸ் யூஷுவல் டைலாக், வருடங்கள் கணக்கு எண்ணிக்கை இல்லை, மனசுக்குள்ள என்னைக்குமே அது இருக்கும், நிலைச்சிருக்கும். இந்தியனுக்கு உயர்ந்த இடம் இருக்கும். இப்ப இந்தியன் டூ டேட் சொல்றாங்க, ஜூன் ஜூன் மாசம் ரிலீஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் ஆர்வமா நாங்க காத்திருக்கிறோம். நான் மட்டும் இல்ல, நான் மட்டும் இல்ல, எல்லாருமே காத்திருக்கிறோம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்ல ஒரு டீசர் மாதிரி ஒண்ணு விட்டு அதுவும் வேற லெவலில் ரீச் ஆச்சு, நிறைய பேர் பார்த்துட்டோம். அடுத்து என்ன கொடுக்க போறாங்க, படம் எப்போ வரப்போகுது, பார்ட் த்ரீ வேற சொல்லிட்டு இருக்காங்க. அது எந்த அளவு சாத்தியம் தெரியல, எந்த அளவு விஷயம் தெரியல, ஆனா உறுதியா சொல்லல. நாங்க எல்லாருமே நாம எல்லாருமே இந்தியன் டூக்கு வெயிட் பண்றோம். இந்த படம் பார்த்த அந்த சந்தோஷத்தோட இப்ப அடுத்து ஜூன் மாசம் வெயிட் பண்ணுவோம். படத்தை வெற்றி பெற செய்வோம். வாழ்த்துக்கள்.